தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் இடையர்காடு மற்றும் மாரமங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 2379 பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை அதிமுக மாநில அமைப்பு செயலாளரும் சங்கத் தலைவருமான என். சின்னத்துரை வழங்கினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, வெல்லம் 1 கிலோ, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய், கிஸ்மிஸ் என 21 பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பு மற்றும் ஒரு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் இடையர்காடு மற்றும் மாரமங்கலம் ஊராட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவரும் அதிமுக மாநில அமைப்பு செயலாளருமான என். சின்னத்துரை கலந்து கொண்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். அப்போது இடையர்காடு பகுதியைச் சேர்ந்த 600 பேருக்கும், மாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 399 பேருக்கும், ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 393 பேருக்கும், கொண்டாரங்குறிச்சியைச் சேர்ந்த 449 பேருக்கும், பெருங்குளத்தைச் சேர்ந்த 538 பேருக்கும் என மொத்தம் 2379 பேருக்கு பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வங்கி துணைத் தலைவர் சேகர், செயலாளர் ஐயம்பாண்டி, மேலாளர் முத்துகிருஷ்ணகுமார், காசாளர் ஆனந்தராமன், விற்பனையாளர்கள் அருள்ராஜ், பெருமாள், செந்தி, செந்தூரப்பாண்டியன், கதிர்வேல், இடையர்காடு ஊராட்சி மன்ற தலைவர் புவனா சேகர், ஊர் தலைவர் சின்னத்துரை நாடார், மாரமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் முருகேஸ்வரி, வழக்கறிஞர் சரவணன், சம்படி கோபால், தீப்பாச்சி மணிநாடார், அதிமுக மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் மதியழகன், கருங்குளம் ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் செக்காரக்குடி நயினார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.